பூஜ்யாய Sri Raghavendra ய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பவ்ருட்சாய நமதாம் காமதேனவே. Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஜனவரி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இந்த ராகவேந்திரா சேனல் நேயர்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்களை சொல்கிறோம், பொங்கல் நல்வாழ்த்துக்களையும் சொல்கிறோம். உங்கள் அத்துணை பேருக்கும் இந்த ஆண்டு நலமுடன் வளமுடன் வாழ ஆண்டவன் அருளால் சிறப்பாக இருக்க எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறோம். இப்பொழுது நாம் இந்த எபிசோடில் ஜனவரி மாத ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். இந்த ஜனவரி மாதம் அப்படின்னு சொல்லும்பொழுது ஒரு சந்தோஷம், மக்களுக்கு அதிகமான ஒரு ஈடுபாடு, சந்தோஷம் இருக்குங்க. தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பெரியவங்க. இந்த 25/1/2024 பௌர்ணமி திதி வருகிறது. 26/1/2024 சர்வ அமாவாசை வருகிறது. 15/1/2024 பெரும்பொங்கல், 16/1/2024 மாட்டுப்பொங்கல், 17/1/2024 காணும் பொங்கல். ஒரு மகிழ்ச்சியான ஒரு மாதம் இந்த தமிழர்களுக்கு, ஒரு அற்புதமான ஒரு மாதம். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த 2024 ஜனவரி மாதம் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடக ராசி காலபுருஷனுக்கு 4வது ராசி, புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் ஆயில்ய நட்சத்திரம் உள்ளடக்கியது. இந்த ராசிக்கு பொறுத்தவரையிலையும் 10ஆம் இடத்துல குரு இருக்கிறார். 10ல் குரு இருந்தால் பிரச்சனை தான், இருந்தாலும் பார்வை பலம் சுப பலத்தை தரப்போகிறது. மற்றபடி உங்களுக்கு இந்த ராசிக்கு மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலை எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது, ராசிக்கு யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் 6ஆம் இடத்துக்கு சென்று விடுகிறார். அஷ்டமத்தில் சனி இருக்குது. அதனால் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியோடு இருக்கணும். ஆனாலும் இந்த குரு பார்வை கோடி நன்மை, குரு சஞ்சாரம், ராகுனுடைய சஞ்சாரம், மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரம் சிறப்பாக இருப்பதால் ஓரளவுக்கு நன்மைகள் கிடைக்கும். ஒன்றும் பயந்துடாதீங்க. உங்களை பொறுத்தவரையிலையும் 2ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 2ஆம் இடம் என்பது மிக மிக சிறப்பான இடம். அதாவது வாக்கு, தனம், குடும்பம். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை இந்த மாதம் கண்டிப்பாக எங்கு சென்றாலும் கிடைக்கும். வீட்லேயும் சரி, வேலை பார்க்குற இடத்துல சரி, நட்பு வட்டாரத்துலேயும் சரி, உங்களுக்கு உங்கள் சொல்லுக்கு மதிப்பு மரியாதை கண்டிப்பாக ஏற்படும்.
நல்ல தனபாக்கியம் இருக்குது, பொருளாதார மேன்மை இருக்குது, பண வரவு, குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். குடும்ப மேன்மை இருக்கும், பொருளாதார மேன்மை இருக்கும். அப்போது வேறு என்னங்க வேணும்? சிறப்பு தானேங்க. குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மை சிறப்பாக இருக்குது அப்படின்னும் பொழுது குடும்பத்தில் நிம்மதியான ஒரு போக்கு, நல்ல பொருளாதார ரீதியாக ஒரு திருப்திகரமான ஒரு சூழல் கண்டிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மூணாம் இடத்துல கேது இருக்குது, இருக்கலாமான்னா இருக்கக்கூடாது. மூணாம் இடம் அப்படின்னாக்கா அதாவது மூணில் கேது இருக்கலாம், பட் இளைய சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் இப்போ பிரச்சனை வரும். அது ஒன்று தான் மைனஸ். ஆனால் மூணில் கேது ரொம்ப இருக்கணுங்க, கொடுத்து வைக்கணுங்க. மூணில் கேது இருக்கா பாசிட்டிவ் எனர்ஜி, அதாவது நீங்கள் எடுக்கிற முயற்சி எந்த முயற்சியாக இருந்தாலும் ஆரம்பத்தில் ஒரு ஸ்லாக்னஸ் இருந்தாலும் பெரிய வெற்றியை தரும். 3, 6, 11 ராகு கேதுக்கள் இருந்தால் அற்புதமான பலன்களையே தரும்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. அப்போ மூணாம் இடம் சிறப்பான ஒரு நிலை, கேது பகவான் நல்ல பலனையே தருவார். மற்றபடி இந்த ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறதால குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துறது, வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வருதல், இப்படி சந்தோஷமான ஒரு மாதமாக இது விளங்கப் போகிறது இந்த கடகராசி அன்பர்களுக்கு. நாலாம் இடம் குரு பார்க்குறார். அப்போ பணம் நல்லா வருது, சம்பாத்தியம் இருக்குன்னு சொன்னால் நாலாம் இடம் மாத்திருஸ்தானம். தாய், தாய் வழி சொந்தங்கள் உங்களுக்கு அனுகூலத்தை தரும். வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடிய அன்பர்களுக்கு சிறப்பாக நல்ல ஒரு சம்பாத்தியத்தை ஏற்படுத்தும். அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் கிடைக்கும். பிள்ளைகளுடைய உயர்கல்வி மிக சிறப்பாக இருக்கும். உங்கள் சுகஸ்தானம், இது சுகஸ்தானம் சிறப்பாக இருக்குன்னா சுகவாசியாக இருக்க போகிறீர்கள் அப்படின்னு சொல்லலாம். சொத்துவத்தில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம். அசையா சொத்துக்களால் லாபமும் இருக்குது. அசையா சொத்துக்கள் மூலம் இன்வெஸ்ட், அசைய சொத்து வண்டி வாங்கணும், அதையும் சொத்துக்கள் மூலம் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம். வீடு வாங்க, மனை வாங்க, வீடு கட்ட, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண, இப்படி ஏதாவது ஒரு முனைப்போடு இருந்து செயல்படுவீங்க. கண்டிப்பாக அது சக்ஸஸான ஒரு அமைப்பை தரும் அப்படின்னு சொல்லலாம். இந்த அஞ்சாம் இடத்தை சனி பகவான் பார்க்குறார். அஞ்சு கூடையவன் 6க்கு போயிட்டார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும். இந்த மாதம் கடகராசியில் பிறந்தவர்களுக்கு கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. பிள்ளைகளுக்கு தேக ஆரோக்கியத்தில் கூட பிரச்சனைகள் வரலாம். ஏன்னா சனி பார்வை இருக்கிறதால. பூர்வீகத்தில் கூட நீங்கள் வாங்கி பூர்வீக சொத்தோ அல்லது நீங்கள் வாங்கி வச்சிருக்கிற சொத்து பத்துலேயோ யாராவது ஆட்டையை போடுறதுக்கு வில்லங்கத்தை ஏற்படுத்தலாம். அதனால் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள். ரிஷிகள், முனிகள், குருமாருடைய ஆசீர்வாதத்தையும் பெரியவங்களுடைய ஆசீர்வாதத்தையும் பெற்று சென்று வாருங்கள். குலதெய்வ வழிபாடு உங்களை காக்கும். தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். இந்த அஞ்சாம் இடத்தை சனி பார்க்குறதால சில பிரச்சனைகள் இருக்கத்தான் இருக்குது. பிள்ளைகள் மூலமாக, சொத்து பத்துக்கள் மூலமாக கொஞ்சம் எச்சரிக்கையோடு அதை டீல் பண்ண வேண்டிய நிலை உங்களுக்கு இருக்கிறது. ஆறாம் இடம் வந்து ருணரோக சத்ருஸ்தானம், அந்த ஸ்தானத்தை குரு பார்க்குறார் அப்படின்னு சொன்னால், எந்த கடவுளுடைய அனுகிரகத்தால் நீங்கள் எந்த பிரச்சனை உங்களுக்கு இருந்தாலும் சரி, எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை இருந்தால் படிப்படியாக குறையும். தேக ஆரோக்கியம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே நேரத்தில் வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய அன்பர்களுக்கு தாராளமாக செல்லுங்கள். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். வெளிநாடு போகணுன்னா தாராளமாக போங்க. கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். இந்த 2 குடையவன் 6ல் போய் அமர்ந்திருக்கிறார். 2ஆம் இடம் குடும்ப ஸ்தானாதிபதி 6ல் இருக்கிறார். தன வரவு, அதாவது தனஸ்தானாதிபதி 6ல் இருக்கார். அப்போ நல்ல வருமானம் வரும், அது ஒன்றும் கவலை கிடையாது. ஆனால் செலவினங்கள் ஏற்படும். அது சுப செலவாக கூட அமையக்கூடிய நிலை இருக்கிறது. அசுப செலவும் இருக்க வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த 7ஆம் இடம் 7 குடையவன் 8ல் இருக்கார். அஷ்டமத்து சனி போயிட்டுருக்கு. அப்போது 7ல் சூரியனே ஒரு 15 நாள் இருக்கார், 15 தேதிக்கு மேலே. அப்போ 2 குடையவன் 7ல் இருக்கிறதால வாழ்க்கை துணை அல்லது மனைவிக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அரவணைச்சு போங்க. மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் அரசாங்கத்தால் அனுகூலம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம். அரசு சம்பந்தப்பட்ட அலுவலகங்களில் ஒரு லோனுக்காகவோ அல்லது ஏதாவது சர்டிஃபிகேட்டுக்காக நீங்கள் சென்றாலும் கூட அது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அது ஒரு விஷயம். பட் 8ஆம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறதால சில அசிங்கங்கள், அவமானங்கள், பிரச்சனைகள் உங்கள் கர்மா படி நீங்கள் இதெல்லாம் அனுபவிக்கணும்னு விதி இருக்குன்னு சொன்னால் அனுபவிச்சே தீரணும். அதனால் இதை ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் சனி பகவானுக்கு பிரீத்தி பண்ணுங்கள். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்கள். சனி பகவானுக்கு தனி சந்நிதி இருக்கும் கோயிலாக தேர்ந்தெடுத்துட்டு சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். ஆனால் அதே ஒரு முனைப்போட ஐயோ அஷ்டமத்து சனியை நம்மளை பிரச்சனை பண்ணுமோன்னு பயந்துடாதீங்க. மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றன. நிச்சயமாக அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு மாதம் இல்லை, நன்றாகவே செல்லும். எந்த பிரச்சனையும் தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும் அப்படின்னு சொல்லலாம். 9ஆம் இடத்துல ராகு. தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போகலாம். உங்கள் ஜனனகால தசாபுத்தி அடிப்படையில் நீங்கள் வெளிநாடு போகணுன்னா நீங்கள் வெளிநாடு போய் பணம் சம்பாதிக்கவோ அல்லது தொழில் துவங்கவோ உத்தியோகம் பார்க்கவோ போகலாம். உயர்கல்விக்காக கூட செல்லலாம். அது நிச்சயமாக உங்களுக்கு சாத்தியப்படும். உங்களுக்கு இது சாதகமான ஒரு நிலை அப்படின்னே சொல்லலாம். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் துர்க்கையை வழிபாடு பண்ணுங்கள். இந்த 9ஆம் இடத்துல ராகு இருக்கிறதால துர்க்கையை வழிபாடு பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ஒரு சிலர் ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும், ஊர் விட்டு ஊர் போய் டிரான்ஸ்ஃபர் பதவி மாற்றம் கிடைக்கும், இல்லை தொழில் கூட மாற்ற வேண்டிய சூழ்நிலை வரும். அப்போ இந்த துர்க்கையை வழிபாடு பண்ண பண்ண உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஒரு சிலர் வெளிநாடு போயிடுவீங்க, குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வெளிநாடு போயிட்டீங்கன்னா அது பிரிவினைன்னு சொல்ல முடியாது, சந்தோஷமாக நீங்கள் போகிறீங்க. அதனால் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. இந்த 10ஆம் இடத்துல குரு இருக்கிறது தான் ஒரு சிலருக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். தேவையில்லாத இடத்துல உங்களை தூக்கி போடுவாங்க. ஆனால் உங்கள் ஜனனகால தசாபுத்தி சிறப்பாக இருந்தால் ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். இல்லைன்னு சொன்னால் கண்டிப்பாக சில பிரச்சனைகளை சந்திப்பீர்கள். 10ல் குரு இருந்தால் பதவி பறி போகும். ஒரு சிலர் வேலை போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு இடமாற்றம், அதாவது கொஞ்சம் டென்ஷன் வேலையில், ஐயோ தேவையில்லாத டென்ஷன் ஆக்கிட்டாங்கப்பா நம்மளை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு எங்கேயாவது தூக்கி லாங்கில் போட்டு பிரச்சனையை லீவு போட்டு இருக்கிறோம், இல்லை அங்கே போய் இப்போ மேலதிகாரி சக ஊழியர்கிட்ட டார்ச்சரை அனுபவிக்கிறேன் அப்படின்ற ஒரு நிலை கூட வரலாம். ஆனாலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த 10ல் குரு இருக்கிறது வந்து குரு பார்வை நல்லா இருக்குது, ஒன்றும் பயப்பட தேவையில்ல. 11ஆம் இடத்த அதிபதி சுக்கிரன் வந்து உங்களுக்கு எங்கே இருக்கிறார் அப்படின்னா 5ஆம் இடத்துல அமர்ந்து 11ஆம் இடத்தை பார்க்கறதால ஓரளவுக்கு நன்மைகள் நடக்கும். பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் ஃபஸ்ட் அட்டம்ப்டில் ஜெயிக்கலைன்னு சொன்னாலும் அதுக்கப்புறம் நீங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு நிலை கண்டிப்பாக இருக்குது. ஓரளவுக்கு சொந்த தொழிலில் லாபம் கிடைக்கும். இந்த செவ்வாயினுடைய ஆதிக்கம் இருக்கக்கூடிய அன்பர்கள் இருக்காங்க இல்லையா, காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, IAS, IPS, IFS அதற்கு நிகரான பதவியில் இருக்கும் அன்பர்கள் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியாக இந்த மாதம் வேலை பார்க்கணும். மேனாமினிக்காக இருக்க முடியாது. அதே நேரத்தில் ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இடம் வாங்கி இருக்கக்கூடிய அன்பர்கள் இவங்களுக்கும் கொஞ்சம் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும், கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த மாதம் 14, 15, 16 சந்திராஷ்டமம் இருக்கிறதால இந்த 3 நாளும் சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிங்க. தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். இரவு பிரயாணத்தை தவிர்த்து கொள்ளுங்கள், வண்டி வாகனங்களில் செல்லாதீர்கள். மற்றபடி இந்த கடக ராசிக்கு இந்த மாதம் பொருளாதார பண வரவு சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் சந்தோஷம், நிம்மதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. அதனால் இந்த இதுவால் நீங்கள் அஷ்டமத்து சனின்னு நினச்சி உங்கள் சந்தோஷத்தை இழந்து விடாதீர்கள். சந்தோஷமாக இருப்பீங்க. வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, வீடு வாசல், கார் மனை, காரு பங்களான்னு அதில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம். பிள்ளைகளுடைய கல்வி சிறப்பாக இருக்கும். ஒரு சிலர் வெளிநாடு போவீங்க. இப்படி எல்லா நிலைகளிலும் உங்களுக்கு நல்லதே நடக்கும். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக முருகப்பெருமானை வணங்குங்கள். கந்த சஷ்டி கவசம் சொல்லுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும். வாழ்த்துக்கள். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய மாதம் கடகராசி அன்பர்களுக்கு.
எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.